சேலத்தில் நாற்பது அடி உயர கொடி கம்பத்தில் தமிழக வெற்றிக்கழக கொடியை கட்சி நிர்வாகிகள் ஏற்றினர். உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு கட்சி தொண்டர்கள் பொதுமக்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் எனும் பெயரில் அரசியல் கட்சியை தொடங்கிய கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னையில் கட்சியின் கொடியை ஏற்றி அறிமுகம் செய்து வைத்தார். இந்த நிலையில் சேலம் மாவட்டத்தில் முதல் கட்சி அலுவலகமாக அயோத்தியாபட்டினம் குப்பனூர் அருகே வடக்கு ஒன்றிய கழக வெற்றி கழகம் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்க வெகு விமர்சையாக நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கழகத்தின் நிர்வாகி பார்த்திபன் கலந்து கொண்டு கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்து நாற்பது அடி உயர கம்பத்தில் கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். பின்னர் கட்சியின் உறுதிமொழியை பார்த்திபன் வாசிக்க அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர். இதில் நிர்வாகிகள், தொண்டர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக கழக நிர்வாகத்தின் நான்கு சக்கர வாகனங்களுக்கு கட்சிக் கொடியை மாவட்ட தலைவர் வழங்கினார். சேலம் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.